ரெண்டாவது, இந்த தாவீதை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். தியானிக்கும் போது அதே 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசியுங்கள். உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டார். அதற்கவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான். கவனிங்க, சாமுவேல் கேட்கிறான் ஈசாயை பார்த்து, ஈசாய் உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா? அப்பதான் சொல்றான், இல்ல சார், இன்னொருத்தன் இருக்கிறான். மறைக்கப்பட்ட தாவீது. என்ன தாவீது? தாவீது இருக்கிறதே மறைச்சிட்டான் சாமுவேலுக்கு. பேதுரு அனனியாள் சப்பீராளை பார்த்து கேட்கிறாரு, நிலத்தை இவ்வளவுக்கு தானா விற்றீர்கள் அப்படின்னு. அந்த கேள்வியினுடைய அர்த்தம் என்ன? கொஞ்சத்தை நீ என்ன செஞ்சு வச்சிருக்கிற? மறைச்சு வச்சிருக்கிற. உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா அப்படின்னா ஏதோ ஒண்ண நீ மறைச்சு வச்சிருக்கிற. அப்பதான் சொல்றான், இல்ல இல்ல, இன்னும் ஒருத்தன் இருக்கிறான், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான். அதோட முடிச்சிருந்தா அவன் நல்ல தகப்பன். அடுத்து என்ன சொல்றான் தெரியுமா? அவன் கேட்டானா, உனக்கு புள்ள இருக்குதா அப்படின்னா இருக்குது. அடுத்த கேள்வி என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டாதான் என்ன செய்யணும், அதுக்கு பதில் சொல்லணும். உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா அப்படின்னா ஸ்ட்ரைட் ஆன்சர் என்னது? இல்ல, இன்னொருத்தன் இருக்கிறான். இப்போ அடுத்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கிறான். ஏன்னா அவனை எவ்வளவு தூரத்துக்கு மட்டம் தட்ட முடியுமோ, எவ்வளவு தூரத்துக்கு அவனை கீழ்த்தரமா நினைக்க முடியுமோ, எவ்வளவு தூரத்துக்கு அவனை அற்பமா எண்ண முடியுமோ, அப்படி தாவீதை அவன் தகப்பன் அற்பமா எண்ணினான். அவன் சொல்லுகிறான், இல்லை இன்னொருத்தன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான், ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். சில நேரங்களில் மனிதர்கள் நாம் செய்யக்கூடிய நன்மையான காரியங்களை மறைத்து விடுவார்கள். மறைக்கப்பட்ட தாவீது இருக்கிறதே மறைச்சிட்டான் ஈசாய். அப்படி ஒரு சம்பவமே நடக்கல. நாம செய்த 1000 நன்மைகள் மறைக்கப்படும். ஏதோ கோபத்துல அவசரத்துல பேசின ஒரு வார்த்தையை ஞாபகத்துல வச்சிருப்பாங்க. நம்ம சொல்லுவோம், இவ்வளோ நன்மையை செஞ்சனே, அதெல்லாத்தையும் சொல்ல மறைச்சிட்டியே, அதெல்லாம் சொல்ல மறைச்சிட்டியே, செய்த ஒரு தீமையை மட்டும் முன்னிறுத்துறியே. மறைக்கப்பட்ட தாவீது சபையே உயர்த்தப்படுவதற்கு முன்பாக நீ மறைக்கப்படுவாய். ஆமென்.
தீங்கு நாளில் அவர் கூடார மறைவிலே உன்னை ஒளித்து வைத்து மறைத்து வைத்து கண்மலையின் மேல. அப்ப உயர்த்துவதற்கு முந்தின அடையாளம், முந்தின காரியம் என்ன? நாம் மறைக்கப்படுவோம். நாம் மறைக்கப்படும். நம்முடைய காரியங்கள் மறைக்கப்படும். நாம் செய்த நன்மைகள் மறைக்கப்படும். நாம் செயல்பட்ட காரியங்கள், நம்முடைய கிரியைகள் மறைக்கப்படும். நாம ஒண்ணுமே செய்யாதது மாதிரி உள்ள காட்சிகள் தோன்றும். இதுவரைக்கும் இந்த குடும்பத்துக்காக, இதுவரைக்கும் இந்த பிள்ளைகளுக்காக, இதுவரைக்கும் இந்த பட்டணத்துக்காக, இதுவரைக்கும் இந்த சபைக்காக நாம ஒண்ணுமே செய்யாத மாதிரி எல்லாம் மறைக்கப்படும். அது நல்லது. தேவன் நம்மை உயர்த்த போகிறார். தேவன் உங்களை உயர்த்த போகிறார். மறைக்கப்பட்ட தாவீது, மறைக்கப்பட்ட தாவீது. மோசேயை மறைத்தார்கள், நாணல் பெட்டிக்குள் வைத்து மறைத்தார்கள். எதற்காக அவன் மறைக்கப்பட்டான்? இந்த எகிப்தில் இருக்கிற பார்வோனுடைய போர் சேவகர்களுடைய பார்வையிலே மோசே பட்டுவிடக் கூடாது என்பதற்காக மறைக்கப்பட்டான். அவன் மறைக்கப்பட்டது நிமித்தம் பார்வோனுடைய குமாரத்தின் கண்களில் அவளுக்கு இரக்கம் கிடைத்தது. சிலரை எல்லாம் ஆண்டவர் மறைக்கிறார்னா சந்தோஷமா மறைஞ்சிருங்க, ஆண்டவர் உயர்த்த போகிறார். யாருடைய கண்ணில் நாம படணுமோ அவர்களுடைய கண்களில் நாம பட போகிறோம். எந்த மனுஷனுடைய கண்ணில் கர்த்தர் நம்மளை பட வைக்கணும்னு சித்தமா இருக்கிறாரோ அந்த மனிதனுடைய கண்களிலே நம்மளை பட வைப்பார். அது வரைக்கும் எல்லாருடைய கண்களுக்கு நம்மளை மறைச்சி வைப்பார். பார்த்திருக்கிறீங்களா? சில நேரம் இந்த அரசியல் தலைவர்கள்லாம் பேட்டி கொடுக்கும்போது பின்னாடி நிற்கிறவங்க எத்தி எத்தி பார்ப்பாங்க. பார்த்துருக்கிறீங்களா? அதாவது எப்படியாவது பார்வை விழுந்துடாதா, நம்மளும் இருக்கிறோம், நம்ம தான் இதுக்கு பின்னாடி இருக்கிறோம் அப்படிங்கிற தெரிஞ்சிடாதா அப்படின்னு சொல்லி. ஆனா இவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பாங்க. இவங்களை தவிர வேற யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, ஃபோக்கஸ் பண்ண விடவே மாட்டாங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது அந்த கட்சிக்காக உழைத்த, அந்த கட்சிக்காக பாடுபட்ட அந்த மனுஷனுக்கு ஒரு எம்எல்ஏ பதவியோ ஒரு எம்பி பதவியோ கொடுத்து அவனை தூக்கி உயர்த்தி அழகு பார்க்கும்போது தான் தெரியும், இத்தனை காலம் மறைக்கப்பட்டது நல்லது. ஆனால் நம்ம இன்னைக்கு மறைந்திருப்பதற்கு நமக்கு விருப்பம் இல்லை, வெளிப்படவே விரும்புகிறோம். எக்ஸ்போசர் பயங்கரமா நமக்கு தேவைப்படுது. ஒரு சின்ன காரியம் செஞ்சாலும் அதை எப்படியாவது வெளிப்படுத்திடணும், வெளிப்படுத்திடணும், 4 பேருக்கு அது தெரிஞ்சிடணும், அது 10 பேருக்கு தெரிஞ்சிடணும். இல்லை ஆண்டவர் மறைக்கிறாரா, மனிதர்கள் அதை மறைக்கிறாங்களா, எப்படி நான் செஞ்சது வெளியே தெரியாம இருக்கணும்? உடனே நமக்கு ஆலோசனை சொல்றதுக்கு வருவாங்க 4 பேர். நீங்க செஞ்சதை சொல்லுங்க பாஸ்டர், நீங்க செஞ்சதை சொல்லுங்க, சொன்னா தானே தெரியும். இல்லை அது மறைச்சா மறைச்சு போட்டோம்.
ஆண்டவர் வெளிப்படுத்துகிற நேரத்தில் அவர் வெளிப்படுத்துவார். அப்ப உயர்த்தப்படுவதற்கு முன்பாக மறக்கப்படுகிறோம். உயர்த்தப்படுவதற்கு முன்பாக என்ன செய்யப்படுகிறோம்? மறைக்கப்படுகிறோம். வேதம் சொல்கிறது, இது மலை மேல் இருக்கிற பட்டணம், இது மறைந்திருக்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கொஞ்ச காலம்தான் அதை என்ன செய்ய முடியும்? மறைக்க முடியும். அதுக்கு மேல அது மறைந்திருக்க மாட்டாது. விதை சில காலங்கள் தான் மண்ணுக்குள்ள மறைந்திருக்கும். ஆனா காலங்கள் வரும்போது, நேரங்கள் வரும்போது, அது எவ்வளவு கடினமான தரையா இருந்தாலும், கடினமான நிலப்பரப்பா இருந்தாலும், அதுக்குள்ளிருக்கிற உயிர் அதை பிளக்க பண்ணி அது விருட்சமாய் மேல வரும். அப்பதான் தெரியும், இது எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் போட்ட விதை, இத்தனை காலமும் அது மறைக்கப்பட்டிருந்தது, இப்போ அது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த காலை நேரத்தில் பரிசுத்த ஆவியானவர், நீ ஆண்டவருக்காய் விதைத்த விதைகள் பல ஆண்டுகளுக்கு முன்பாக விதைத்திருக்கலாம், அவைகள் எல்லாம் மறைக்கப்பட்டு மண்ணோடு மண்ணாய் மக்கி போனது போல இருக்கலாம். இல்லை, உன் காலங்கள் முடிந்தாலும் உன் சந்ததியுடைய காலங்கள் வரும்போது அவைகள் முளைத்தெழும்பி விருட்சங்களாயிருப்பதை உங்கள் கண்கள் காணும். ஆமென். இன்னைக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது, விதைக்கப்பட்டவைகள் விதைகள் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளோ செஞ்ச ஆண்டவருக்காக எவ்வளோ காரியங்களை பண்ண எல்லாம் மறைந்திருக்கிறதே. கவலைப்படாதீங்க, இன்னைக்கு அவைகள் மறைந்திருக்கலாம், ஆனால் என்றைக்கும் அவைகள் மறைந்திருப்பது இல்லை. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, இன்னைக்கு நீங்க மறைஞ்சிருக்கிறதுனால என்னைக்கும் மறைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருவார், கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆமென். எலிசபெத்தே, உன் கருவில குழந்தைய நான் வச்சிட்டேன். 6 மாசம் எப்படி இரு? 6 மாசம் வெளிப்படாதிரு, மறைஞ்சிரு. என்னத்த ஆண்டவர் இப்படி சொல்லிட்டார்? இத்தனை வருஷமா என் கர்ப்பத்தில் குழந்தை இல்லை, அந்த பாக்கியம் எவ்வளோ என்னை திட்டியிருப்பா, அந்த ரோசம்மா என்னை எவ்வளோ திட்டியிருப்பா. சாரி, மன்னிச்சு, வேற பேர் ஞாபகத்து வரல. என்னை இங்கிலீஷ் பேராக படித்து வச்சுக்கணும். அமெரிக்காலேருந்து ஒரு 10 பேரை படித்து வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஆமென். இவங்க எல்லாம் என்ன திட்டியிருப்பாங்க, நான் உடனே அவங்களுக்கு என்னை வெளிப்படுத்தணும். ஃபோனை போடு அத்தான், அவளுக்கு ஒன்று ஃபோனை போடுங்க அப்படின்னு சொல்லி ஈவா சொல்லணும்னு நினச்சிருப்பா எலிசபெத். ஆண்டவர் கரெக்டாக பார்த்தாரு, 6 மாதம் வெளியே காட்டாத, 6 மாசம் மறைஞ்சிரு, 6 மாசம் நீ இருக்கிறதே தெரியக்கூடாது, 6 மாசம் உன் கருவுல குழந்தை இருக்கிறதே யாருக்கும் தெரியக்கூடாது.
என்னத்தான் ஆண்டவர் இப்படி சொல்லிட்டார்? ஆண்டவரே ஒரு 2 மாசம் தாண்டி சொல்லாமா? சொல்லாத. 4 மாசம் தாண்டி சொல்லாத. இவளுக்கு எப்படி இருந்திருக்குன்னு தெரியுமா? கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நான் எல்லாம் அப்படி தான் பைபிள் வாசிப்பேன். நான் அதை வாசிக்கும் போது நான் தான் எலிசபெத். நான் 6 மாதம், இப்போவே 6 மாதம் மாதிரி தான் இருக்குது. ஆமேன். ஆமாம், அது கொஞ்சம் வருஷமாகவே அப்படி தான் இருக்குது. ஆமேன். இதுக்கு நோ அவுட் ஆஃப் டெலிவரி, இது டெலிவரி டேட்டே கிடையாது. ஆமாம், இது ஆண்டவராக பார்த்து இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே அப்படின்னு சொன்னால் மட்டும்தான். ஆமாம். இப்போ நமக்கு நான் அப்படியே போயிடுவேன் உள்ள. நான் தான் எலிசபெத், என் பக்கத்தில் யார் இருக்கிறா? யார் இருக்கிறா? எலிசபெத்து ஹஸ்பண்ட் பேர் என்ன? சக்கரியா. ஓய், நான் தான் மறைஞ்சிருக்கேன், நீராது சொல்லும். அதனால தான் அவனே ஊமையாக்கிட்டார். ஆமாம், இவ கிளப்பி விட்டுருப்பா, இவ அவரை இருக்க விட்டுருக்க மாட்டா. நீராது ஒன்று நமக்கு தங்கச்சி ஃபோன் பண்ணி செல்லம். அவன் ப ப ப ப ப ப ப மறைக்கப்பட்டது நல்லது. 6 மாசம் வரைக்கும் தான் மறைக்க முடியும். அதுக்கு பிறகு நீ வெளிப்படுத்தாட்டாலும் நாசரேத்தில் இருக்கிற, கலிலேயாவில் இருக்கிற அங்க மரியாளுக்கு ஆமென் கபிரியேல் தூதன் வெளிப்படுத்துவான். என்ன வெளிப்படுத்துவான் தெரியுமா? உன் இனத்தாலாகிய எலிசபெத்துக்கு இது 6வது மாசம். உடனே குட்டி சொன்னா இல்லையே, இருந்தாலும் குட்டி சொன்னா இல்லையே அப்படின்னு மரியாள் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்காம பைய தூக்கிட்டு அவளை பார்க்க வந்துட்டான். ஆமென், அல்லேலூயா. நம்ம என்ன உடனே செய்வோம்? இருந்தாலும் ஒரு வார்த்தை எப்படியாக மறைச்ச, நேத்தை கூட ரேஷன் கடைக்கு கூட வந்தா அது எப்படியாக மறைச்சிருப்பா? 1000 விளக்கம், 1000 இது. ஆனா மரியாள்கிட்ட தேவதூதன் சொல்றான், உன் இனத்தால் ஆகிய எலிசபெத்துக்கு இது 6வது மாசம்னு சொன்னோன்னா அவளுக்கு சந்தோஷத்துல மூஞ்சிய தூக்கல, தஞ்சிய தூக்குனா, பைய தூக்குனா. அவளை வாழ்த்த புறப்பட்டு வந்தா, நேர வந்தா. அவள் வாழ்த்தும் போதே அவள் கர்ப்பத்தில் இருக்கிற பிள்ளை ஆவியினால் நிரப்பப்பட்டது. ஆமென். ஸ்திரீகளுக்குள் பிறந்தவர்களிலே யோவான் ஸ்நானகனை போல ஒருவன் இல்லை என்கிற அளவுக்கு உயர்த்தப்படுவதற்கு சில காலம் மறைக்கப்பட வேண்டியது அவசியம். ஆமென். ஆனா இன்னைக்கு நம்மளால மறைஞ்சிருக்க முடியல. கொஞ்சம் நம்மளை மறைச்சு வைப்போம் அப்படின்னா நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியல. அது எப்படி, அது எப்படி நான் மறைஞ்சிருக்கிறது, நான் செய்கிறது எல்லாம் தெரிய வேணாமா? Don't expose yourself. உங்களை நீங்களே வெளிக்காட்டாதீங்க. தேவன் நம்மை வெளிக்காட்டும் போது தேவதூதர்கள் நம்மை அறிமுகப்படுத்துவார்கள். ஹல்லேலூயா. அப்ப தாவீது மறக்கப்படுகிறான், தாவீது மறைக்கப்படுகிறான். மறைச்சிட்டான்.